கைதான மனுஷவுக்கு நீதிமன்றில் பிணை, வெளிநாட்டு பயணங்களுக்கும் தடை விதிப்பு என்பது இன்றைய தினம் அது தொடர்பான செய்தியாக இருப்பதை காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். மௌபிம பத்திரிகையில் අත් අඩංගුවට පත් හිටපු ඇමති මනුෂ්‍යට එප என்பதாக இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்ட தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை பிணையில் விடுவிக்க கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கும் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கும் இடையில் 2023 நவம்பர் மாதம் 5ஆம் தேதி கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் இஸ்ரேலுக்கு விவசாயத்துறைக்கு தொழிலாளர்களை அனுப்பி வைக்கும் போது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் அமைச்சர் என்ற அடிப்படையில் அவரின் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி ஊழல் செய்திருப்பதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் விவசாய தொழில் வாய்ப்புக்காக இலங்கையிலிருந்து புறப்பட்டு செல்வதற்காக ஏற்பாடுகள் செய்து அதற்காக தெரிவு செய்த நபர்களுக்கு நன்மை கிடைக்கும் வகையிலும் மற்றும் இன்னும் சிலருக்கு தவறான வகையில் அல்லது சட்டத்துக்கு புறம்பாக தீமை ஏற்படுத்தின் ஊடாக முன்னாள் அமைச்சர் ஊழல் செய்திருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக சென்ற நிலையில் 4 மணி நேர வாக்குமூல பதிவை தொடர்ந்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவரை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாத பிரதிவாதங்களை பரிசீலனை செய்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதலகமே சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டிருக்கிறார். அதற்கமைய சந்தேக நபரை 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான நிதிப்பிணை மற்றும் 4 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்ட நீதவான் சந்தேக நபரின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உத்தரவை தொடர்ந்து சந்தேக நபர் சுயமாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு சென்று வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளமையினால் தற்போதைய நிலைமையில் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் கவனத்தில் செயல்படும் நிலைமை குறைந்த மட்டத்தில் இருப்பதால் நீதவான் அறிவித்திருப்பதான செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.